அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவு. அதுவும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை திருநாள். நவராத்திரியினுடைய 9 நாள், அந்த ஒரு 9வது நாள் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையாக வீட்டில் இருக்கக்கூடிய நாம் நமது வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை பொருள்களையும் வைத்து வணங்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம் இந்த சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையை. நவராத்திரியில் பார்த்தீங்கன்னா மும்மூன்று நாட்களாக துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதின்னு சொல்லி அத்தனை தெய்வங்களையும் ரொம்ப அழகாக மனதார பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய அற்புதமான ராத்திரிகள் இந்த நவராத்திரியின் ராத்திரிகள்னு சொல்லலாம். அதில் முக்கியமான நாள் அப்படின்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அக்டோபர் 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை. அடுத்தது விஜயதசமி அக்டோபர் 12ஆம் தேதி. இந்த கடைசி நாள், இறுதி நாளான அற்புதமான ஒரு கோலாகலமான திருநாள் பார்த்தீங்கன்னா நமக்கு விஜயதசமி வெற்றி விழாவாக வந்து அமையும். இப்படிப்பட்ட ஒரு பொன்னான நாளில் நம்ம வீட்டில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பூஜை என்ன செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். புதுசாக திருமணமாகி இப்போ நம்ம பூஜை புனஸ்காரங்களில் முதல் முறையாக காலடி எடுத்து வைக்கிறோம் பொழுது இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு முக்கியமாக ஒரு மிகப்பெரிய ஒரு தூண்டுகோலாக நிச்சயமாக உங்களுக்கு ஒரு உதவியாகவும் அமையும். அதனால தான் இந்த பூஜை இன்று உங்களுக்காக. சரஸ்வதியுடைய திருவுருவ படமோ இல்லை லக்ஷ்மி துர்காவுடைய படமோ இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மாலை வேளையில் செய்தாலும் சரி, காலையில் செஞ்சாலும் சரி, இல்லை உச்சி பொழுதில் செஞ்சாலும் சரி, நல்ல நேரமாக பார்த்து செய்கிறது தான் முக்கியம். 2 குத்து விளக்கு எடுத்து வச்சு நம்ம தொழில் செய்யக்கூடிய அத்தனை பொருள்களையும் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அத்தனை பொருள்களையும் எடுத்து வச்சு நம்ம அழகாக பூஜை பண்ண போகிறோம். அதுதான் ஆயுதங்கள் வைத்து செய்யக்கூடிய பூஜை அப்படின்றதுக்காக ஆயுத பூஜைன்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டில் பெண்கள் அடுப்படியில் பயன்படுத்தக்கூடிய மரக்கா, அரிசி அழாக்கு, குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய படிப்புக்கு தேவையான புத்தகங்கள், பேனா, இது போன்ற எல்லாவற்றையும் வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களா இருக்கட்டும், தொழில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமா இருக்கட்டும் வளரும், வளர்ச்சி பெறும்னு சொல்லுவாங்க. பழங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தொழில் செய்யக்கூடிய இடங்களில் நிறைய ஆஃபீஸில், கம்பெனியில் இந்த ஆயுத பூஜை அப்படின்றது ரொம்ப விமர்சையாக செய்வாங்க. வீட்லேயும் நம்ம அதற்கு இணையாக பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்றதும் பார்த்தீங்கன்னா நமக்கு வளர்ச்சிக்கான மிக முக்கியமான ஒரு இடம் இல்லையா? அங்கேயும் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையை கொண்டாடுறது ரொம்ப முக்கியமானது. நான் சொன்ன மாதிரி படம் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. இல்லை சிலை வச்சுருக்கீங்கன்னா பித்தளை சிலையாக இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. மண் சிலையாக இருந்தால் அப்படியே தொடச்சிட்டு அழகாக எடுத்து வச்சு பொட்டு வச்சுட்டு பூ வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. நான் நவராத்திரிக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி சரஸ்வதியோட அழகான திருவுருவங்களை எடுத்து வச்சு பூஜையில் வச்சுருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட சிலைகள் இருந்தாலும் சரி, இல்லை படங்கள் இருந்தாலும் சரி, எடுத்து வச்சு பூஜை பண்ணிக்க தயார்படுத்திக்கோங்க.
பொதுவாக வெள்ளிக்கிழமையில் இந்த வருஷம் ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வர்றதுனால 10:30 மணிக்கு முன்னாடி பூஜையை முடிச்சிடுறது ரொம்ப நல்லது. இல்லைனா 12 மணிக்கு மேலே பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா மாலையில் 5 மணிக்கு மேலே நீங்கள் செய்யறது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி பழங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அவல் பொரி கடலை ரொம்ப முக்கியமானது. வீட்டில் செய்கிறதா இருந்தால் நமக்கு நம்ம அடிக்கடி நம்ம கணக்கு வழக்கெல்லாம் எழுதுவோம் இல்லையா, அதை போன்ற டைரியெல்லாம் எடுத்து வச்சு பூஜை பண்ணிக்கிறது இன்னும் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். அடுத்தது அவல் பொரி கடலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா விதமான பழங்கள், வாழை இலை போட்டுட்டு நம்ம என்னென்ன நைவேத்தியம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து நம்ம அழகாக சுவாமிக்கு படைக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. நான் உங்களுக்கு ஒரு டெமோ வீடியோ கொடுத்துருக்கேன் அப்படின்றதுனால பழங்கள் மட்டும் வச்சு காமிச்சிருக்கேன். பட் நீங்கள் அன்னைக்கு பூஜைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாப்பாடு வடித்து சாதம் சமைச்சு சாம்பார், பொரியல், வடை, பாயசம் இப்படி நம்ம பண்ணுறது ரொம்ப நல்லது. எல்லாவற்றையும் வைத்து நம்ம நைவேத்தியம் பண்ணிட்டு இந்த ஆயுதங்களை அப்படியே வைக்கணும், நம்ம கலைக்கக்கூடாது. சரியாக ஒரு 1 மணி நேரம் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பூஜையில் வைத்த அத்தனை பொருட்களையும் எடுத்து நம்ம கழிச்சிட்டு அதுக்கப்புறம் தொழில் செய்ய பயன்படுத்தணும், வீட்டில் சமையல் செய்ய பயன்படுத்தணும். இல்லை 3 நாள் அப்படியே கொலு வைக்கிற மாதிரி வச்சுட்டு 3வது நாள் தான் கலைக்கணும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஆயுத பூஜைக்கும் நம்ம செய்யக்கூடிய பூஜையில் வைக்கக்கூடிய பொருட்களை எடுத்து எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து அந்தந்த தெய்வங்களுக்குரிய மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் சொல்லும் பொழுது அதற்கான பலன்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அதீதமான வகையில் அமையும்னு சொல்லுவாங்க. அரிசி அளக்கக்கூடிய படி எடுத்துட்டு அரிசி நிரப்பிட்டு அதில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி தேவியை அமர வச்சுட்டு பூஜை பண்ணலாம். சரஸ்வதி படம் இருந்தால் எடுத்து வச்சு பூஜை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா லக்ஷ்மியோட படம் நிச்சயமாக எல்லாரோட இல்லங்கள்லையும் இருக்கும். லக்ஷ்மியோட படத்திற்கு பூஜை பண்ணிக்கோங்க. பொதுவாக நான் வீட்டில் வந்து அம்மன் எனக்கு ஒரே ஒரு விளக்கு வச்சு தான் நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு இருக்கீங்க. அதாவது நம்ம நினைக்கக்கூடிய பிம்பம் தான் பார்த்தீங்கன்னா நம்மை காக்கக்கூடிய தெய்வம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து வீட்டில் விளக்கு மட்டும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணாலும் சரி, மனதார அவங்களை நினைத்தாலே போதும், அத்தனை தெய்வங்களும் இல்லத்தில் வந்து அமர்ந்து நமக்கான அருள்களை புரிவார்கள்னு சொல்லுவாங்க. ஆக எந்த வழிபாட்டு முறையாக இருந்தாலும் சரி, அதற்கான ஒரு முறைப்படி நம்ம மனதார பிரார்த்தனை பண்ணும் பொழுது அத்தனையும் இல்லத்தில் வந்து சேரும். இந்த பதிவு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜையை ஒட்டி உங்களுக்காக இந்த பதிவு வந்து ஒரு டெமோவாக நான் கொடுத்துருக்கேன். நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவில் உங்களுக்கு சந்தேகம் எதுவாக இருந்தாலும் சரி மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. ஒவ்வொரு ஆயுத பூஜை அன்னைக்கு மறுநாள் வரக்கூடியதான் பார்த்தீங்கன்னா விஜயதசமின்னு சொல்லுவோம். விஜயதசமி அப்படின்றது வெற்றியை காணக்கூடிய ஒரு நாள். அந்த நாளில் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் சரி, நம்ம தொடங்கினாலும், குழந்தைங்களுக்கு கல்வி கொடுக்கறதா இருக்கட்டும், கலைகள் நம்ம சொல்லிக் கொடுக்கறதா இருக்கட்டும், தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் விஜயதசமி அன்னைக்கு செய்யும்பொழுது அது வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஏதாவது நல்ல காரியங்கள் செய்கிறதா இருந்தால் வரக்கூடிய சனிக்கிழமை அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமியாக இருக்குது. அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம், வாழ்க்கையில் வெற்றி காணலாம். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.